Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இந்த மந்த் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு vidaamuyarchi படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நவம்பர் 10. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகலை. டீசர் பார்த்தீங்கன்னா நான் ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப நாளாகவே தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டீசர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அதுக்கான வாய்ஸ் ஓவராக இருக்கட்டும், அதுக்கான பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்து ரெடியாக தான் வச்சிருக்காங்க. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த டீசர் ரிலீஸ் ஆகலை. ஸோ இதில் எனக்கு வந்த ஒரு சின்ன டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவா சார் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சார், என்னோட படம் வந்து ரிலீஸ் ஆகுது கங்குவா, அதனால இந்த படத்தோட அப்டேட்ஸ் ஏதாச்சும் இப்போ ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா கங்குவா படத்தோட அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது கொஞ்சம் கம்மியாகிற சான்ஸ் இருக்குது. அதனால மந்த் எண்டு இல்லை நான் வந்து செகண்ட் வீக் தேர்ட் வீக் அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிக்கோங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது கைஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா என் மைண்டில் திடீர்னு ஸ்பார்க்கான ஒரு விஷயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சிவா சாரோட அந்த கங்குவா அந்த படத்தோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து தான் ரிலீஸ் பண்ணாங்க. பட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வரல. ஆனால் சிவா சார் வந்து பேசியிருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனாலே நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி லைக்காட்ட பேசியிருப்பார். ஸோ டீசராக இருக்கட்டும், எந்த ஒரு அப்டேட்டாக இருக்கட்டும், இப்போ ரிலீஸ் பண்ணாதீங்க, நான் சொல்கிறப்ப பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டீசரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்டாங்க. அதில் சிவா சாரும் பார்த்துட்டாரு. அப்புறம் மொத்தம் நம்மளுக்கு நியூஸ் ஆல்ரெடி கிடச்சிருந்துச்சு. ஸோ டீசர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்திருக்காம டீசரை பார்த்தவங்க எல்லாருமே படம் வந்து வேறு லெவலில் வரப்போகுது அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் மகிழ் திருமேனிட்ட பயங்கர ஒரு ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்களாமா. அதனால் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு vidaamuyarchi படத்தோட அப்டேட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ கங்குவா படத்தோட ரிலீஸ் வந்துருச்சு. அதோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் 2 வீக் அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு vidaamuyarchi படத்தோட அந்த எக்ஸ்ட்ரா டீசரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you miss friends.